தசராவுக்கு கிட்டத்தட்ட இன்னும் நூறு நாள் இருக்குது. பக்தர்கள் அதுக்குள்ள நிறைய பேர் மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னைக்கு பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஒரு ரெண்டு பேர் வந்து மாலை போட்டுட்டு போறாங்க. நிறைய பக்தர்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலுக்கு. ஊருக்கு வர முடியாதவங்க நீங்க இருக்கிற ஊர்லயே பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலோ இல்ல அம்மன் கோவில்லையோ அங்க இருக்கிற அர்ச்சகர் கிட்ட உங்க மாலையை கொடுத்து நீங்க மாலை போட்டுக்கலாம். இதுல இந்த பெரியவர் இந்த பசங்களுக்கு மாலையை போட்டு விட்டுட்டு சாமி கிட்ட ஏதோ பேசுறாரு. இதுல அந்த மாலை போட வந்திருக்கிற ரெண்டு பேருமே நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பல்ல கடிச்சிட்டு தான் நிக்கிறாங்க. அவங்களுக்கு சாமி ரொம்ப பயங்கரமா வரும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு சொல்லி கொடுத்த விஷயம் என்னன்னா, கோவில் முன்னாடி இருந்து மாலை போடும்போது சாமியை பார்த்து நின்று மாலை போட்டுக்கலாம். ஆனால் வெளியில எங்கேயாவது நிற்கும் போது, கடற்கரையிலலாம் நிற்கும் போது கிழக்க பார்த்து நின்று தான் மாலை போடணும். மாலை போடும்போது நம்ம நிற்கக்கூடாது, முட்டி போட்டு தான் மாலையை வந்து நமக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் மொதல் வந்தவர் ஈஸியாக மாலை போட்டுட்டு போயிட்டாரு. ரெண்டாவது வந்து இவர்கிட்ட தான் ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பெரியவர் சாமி கிட்ட கேட்டு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அந்த மாலை போட வந்தவர்கிட்ட. தூரத்துல இருந்து வீடியோ எடுத்ததுனால இந்த வீடியோவில் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அந்த வீடியோவில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்களையோ இல்லை அந்த அருள்வாக்கில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையோ நீங்கள் விருப்பப்பட்டால் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். யாரும் கால் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணீங்கன்னா தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். கால் பண்ணீங்கன்னா பெரும்பாலும் எடுக்க மாட்டேன்.
வந்தோம்.
முத்து விதை எடுத்து வந்தோம்,
நம்ம முத்து விதை எடுத்து வந்தோம்.
முத்தாரம்மனை பாடி வந்தோம்.
நம்ம முத்தாரம்மன பாடி வந்தோம்.
சோழ விதை எடுத்து வந்தோம்,
நம்ம சோழ விதை எடுத்து வந்தோம்.
சுடல மாடனை பாடி வந்தோம்.
நம்ம சொடல.